பாஜக பிரமுகர் உமாசங்கர் கொலை வழக்கில் போலீசில் தப்பித்த வாகன விற்பனையாளர் முக்கிய புள்ளிகள் சிபிஐயிடம் சிக்குகிறார்கள். புதுவை லாஸ்பேட்டை பாரதி நகரை சேர்ந்தவர் VC Ezhumalai என்கிற காசிலிங்கம் பாஜகவில் தேசிய பொறுப்பில் உள்ளார். இவரது மகன் உமாசங்கர். இவர் பாரதிய ஜனதாவின் இளைஞர் அணி துணைத் தலைவராக பதவி வகித்து வந்தார். இந்த நிலையில் இவர் தொழிலதிபர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் பிறந்தநாள் விழா ஏற்பாடுகளை கவனிக்கும் விதமாக கருவடிக்குப்பம் மெயின் ரோட்டில் உள்ள நியூ பாரிஸ் மகால் அருகே கடந்த ஏப்ரல் 26ஆம் தேதி நள்ளிரவில் நின்று கொண்டிருந்தார். அப்போது அங்கு வந்த ஒரு கும்பல் உமாசங்கரை சரமாரியாக வெட்டி சாய்த்தனர். இதில் அவர் சம்பவ இடத்திலேயே பலியானார். குயில்தோப்பு விவகாரத்தில் முன்விரோதமாக நடந்த இந்த கொலை வழக்கை லாஸ்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து பிரபல ரவுடியான சாமிப்பிள்ளை தோட்டம் கருணாகரன் என்கிற கருணா உட்பட 13 பேரை கைது செய்தனர். இந்த நிலையில் பாரதிய ஜனதா பிரமுகர் கொலை வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என பாரதிய ஜனதாவினர், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி உட்பட பல்வேறு கட்சியினர் வலியுறுத்தி வந்தனர். மேலும் சிபிஐ விசாரணை கோரி பாரதிய ஜனதா மற்றும் ஆதரவு எம்எல்ஏக்கள் டெல்லி சென்று மத்திய மந்திரியை சந்தித்து வலியுறுத்தினர். இதற்கிடையே உமாசங்கரின் கொலை வழக்கை சிபிஐ விசாரிக்க உத்தரவிட வேண்டும் என கூறி அவரது தந்தை காசிலிங்கம் சென்னை ஐகோர்ட்டில் மனு தாக்கல் செய்தார். அந்த மனுவை விசாரித்த நீதிபதி அதிரடி தீர்ப்பு வழங்கினார். உமாசங்கர் கொலை வழக்கை சிபிஐக்கு மாற்றி உத்தரவிட்டார். அதன்படி இந்த வழக்கை சிபிஐ அதிகாரிகள் விரைவில் விசாரிக்க உள்ளனர். இதனால் போலீசில் தப்பித்த முக்கிய புள்ளிகள் கலக்கமடைந்துள்ளனர். இந்த கொலை வழக்கில் கொலையாளிகளுக்கு முக்கிய புள்ளிகள் அடைக்கலம் கொடுத்துள்ளனர். அவர்கள் தங்களது செல்வாக்கை பயன்படுத்தி போலீசாரிடமிருந்து தப்பித்து விட்டனர். இதனால் உமாசங்கரின் தந்தை VC Ezhumalai என்கிற காசிலிங்கம் மகிழ்ச்சி அடைந்துள்ளார். வழக்கை சிபிஐக்கு மாற்றியதற்கு அவர் வரவேற்பு தெரிவித்துள்ளார்.